திருச்சி பச்சைமலையில் 250 லிட்டர் சாராயம் அழிப்பு. திருச்சி மாவட்ட ஆட்சியர் மற்றும் திருச்சி எஸ்பி நடவடிக்கை. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர் வட்டம் பச்சைமலை அருகில் உள்ள நெசக்குளம் பகுதியில் சட்டவிரோதமாக கள்ளச்சாராயம் காய்ச்சுவதாக கிடைத்த தகவலின் பேரில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் நேற்று இரவு 11 மணி முதல் பச்சைமலை பகுதிக்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு அங்கு இருந்த 250 லிட்டர் கள்ளச்சாராயத்தை கீழே ஊற்றி அழித்தனர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்களை அழைத்து கள்ளச்சாராயத்தின் தீமைகளை எடுத்துக் கூறியதைத் தொடர்ந்து அக்கிராமத்தைச் சேர்ந்த அனைவரும் மாவட்ட ஆட்சியர் முன்பாக மதுபோதைக்கு எதிராக இனி ஒருபோதும் எங்கள் கிராமத்தில் கள்ளச்சாராய உற்பத்தி நடக்காது, அதனை அனுமதிக்க மாட்டோம் என உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இதில் ஏராளமான காவலர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டதாக இன்று காலை 6 மணிக்கு காவல்துறையினர் தகவல் தெரிவித்தனர்.
கொஞ்சம் ஸ்லோவாக போக சொல்லுங்க. கொஞ்சம் ஸ்லோவாக போக சொல்லுங்க.
செக் பண்ணிட்டீங்களா?
முதல்ல டீ அவங்களுக்கு கொடுங்க. நாங்க ஃபுட்டேஜ் கொடுத்துறோம். இப்போ டூ வீலர்லாம் போய் அங்க அங்க வில்லேஜ் வில்லேஜஸோட இன்டராக்ட் பண்ணுவாங்க.
இருப்பா, அவன்கிட்ட பேசுவார், நம்ம பார்த்துட்டு போகலாம். அவன்கிட்ட பேசுவார்.
ஏன் அதுக்கு?
டிவியில் எதில் போகணும் என்னன்னு சொல்லுவார், கேட்டுட்டு போ. போட்டு விட்டுறலாம்ல எல்லாத்துக்கும். ப்ரெஸ்ஸுக்கு நீ கொடுத்துட்டியா இப்போ எல்லாத்துக்கும்? ஆ.
நான் கொடுக்க மாட்டேன். சார், வேறு வேறு தெரியும்.
ரெண்டு வீடியோ இருந்ததுன்னா எடுங்க. ரெண்டு வீடியோ.
ம், வாங்க வாங்க.
போலீஸ் எல்லாம் அப்படி ஒன்றா வந்து இப்படி நில்லுங்க. ரெவன்யூ ஸ்டாஃப் யாராவது இருந்தாலும் இப்படி வந்து நில்லுங்க, தெரியுற மாதிரி.
வாங்க, நீங்க வாங்க, முன்னாடி வாங்க. ரேஞ்ச பௌர்ணமி
தள்ளி விட்டுருமா? அது ஓடுறதை எடுத்து விடுங்க தம்பி. அடுத்த
அந்த அதை எடுத்து அங்கே தள்ளி போடுங்க, அங்கே தள்ளி போடுங்க.
அவங்க தூக்கி,
ஓகே ஓகே.
அப்படியே ஊற்றி விட்டுருவோம்.
அப்படியே கீழே ஊத்துறத விட இருங்க.
நீங்க தான் வெள்ளமே பிரிச்சு கொடுக்குறீங்க. உங்களை சேர்க்க சொல்றாங்களே வழக்குல. 30 கிலோ வரைக்கும் வெள்ளம் கொடுக்குறீங்க.
எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் ஊழல் போடவோ ஊழல் போடுபவர்களுக்கு துணையாகவோ எந்த காலத்திலும் நாங்கள் உறுதுணையாக இருக்க மாட்டோம். அப்படி ஊழல் போடுபவர்கள் இந்த ஊரில் இருந்தால் அவர்களை உரிய அதிகாரிகளிடம் நாங்கள் சமர்ப்பிப்போம். பெண்கள் ஆண்களாகிய நாங்கள் இந்த ஊரில்
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.